வந்தே மாதரம். தாலி பிரதமருக்கு பிரியங்கா காந்தி காட்டமான பதிலடி. காங்கிரஸ் கட்சி பெண்களின் தங்கம் தாலியை பதிக்கும் பறிக்கும் என தேர்தலுக்காக பிரதமர் மோடி பேசி வருகிறார். போராட்டத்தின் போது உயிரிழந்த அறுநூறு விவசாயிகளின் மனைவிகளுடைய தாலி குறித்து பிரதமர் கவலைப்பட்டாரா? மணிப்பூரில் ஆடையின்றி பெண்கள் இருந்து இழுத்துச் செல்லப்பட்டு அவர்களின் தாலி குறித்து தான் கவலைப்பட்டாரா? காங்கிரஸ் கட்சி ஐம்பத்தைந்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தபோது யாரேனும் தங்கள் தா தங்கத்தை தாலியை பறித்தார்களா? என்னுடைய பாட்டி இந்திரா காந்தி போரின் போது நாட்டுக்காக தனது தங்கத்தை கொடுத்தார். எனது தாய் தாயார் நாட்டுக்காக தாலியை தாலியை தியாகம் செய்தார் அப்படின்னு சொல்லி பிரியங்கா மேடம் பேசிட்டாங்க. அவங்க அப்பா ராஜீவ் கூட நிற்கிறாரு. ரைட்டு, அது விட்டு தள்ளிங்க. டிஎன்ஏ டெஸ்ட் அது இதுங்க நமக்கு தேவையில்லை. இது வந்து பாரத பிரதமர் மோடி, இத்தாலியன் பிரதமர் லேடி. அந்த அம்மாவுக்கு டைவர்ஸ் இப்போ தான் ஆச்சான். பாரத பிரதமருக்கு புருஷன் கிடையாது, சாரி பொண்டாட்டி கிடையாது. அதுக்கு வந்து சுப்பிரமணிய சாமி போடுறாரு, another Italian addition, we already have one who dispatched her husband. Of course, the latest one, the latest just divorced, but it's P M. Our P M has ditched his wife, so made for each other சொல்லி கிண்டலாக போட்டிருக்காரு. டிசம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இது பிரியங்கா படிச்சிருக்க மாட்டாளா? பார்த்துருக்கவே மாட்டாளா? என்னடா அப்படி போட்டிருக்காரு ஒரு இத்தாலியன் லேடியை, நம்ம அம்மாவை நம்ம அம்மாவை வேறு வம்புக்கு இழுத்துருக்காரு. என்னடா கூத்தடிக்கிறாங்க இந்த நாட்டில். சந்திராசாமி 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 சொன்னால் பிரியங்காலாம் ஓடி போயிடுவா. பெரிய கேவலமாக இருக்குங்க, மிகப்பெரிய கேவலமாக இருக்குது. ஜெய் ஹிந்த்.